ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வந்து லேப் அசிஸ்டன்ட்கான வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம 9th book வந்து ஃபிசிக்ஸ் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அதில் அண்டம் தான் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் கொஞ்சம் மட்டும் பார்க்காம இருந்தது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் வந்து ஏன்னா லேப் அசிஸ்டண்ட்டுக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து இந்த கோவிட் பீரியடில் வந்து எல்லோரும் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வந்து கெப்லரின் விதிகளிலிருந்து நம்ம பார்க்கணும். மற்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ கெப்லரோட விதிகள் இருந்தால் நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகே, பார்க்கலாங்களா? சரி, 1600களின் தொடக்கத்தில் ஜோகன்ஸ் கெப்லர் கோள்களின் இயக்கத்திற்கான 3 விதிகளை வெளியிட்டார். பாருங்கள், 1600 இயர்ஸ், அதாவது 1600களில் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கமான ஆண்டுகளிலே வந்து பார்த்தீங்கன்னா கெப்லர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த கோள்களோட இயக்கத்தை பற்றி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 3 விதிகளை நியூட்டன் எப்படி வெளியிட்டார் அதே போல் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 3 விதிகளை வந்து வெளியிட்டிருக்காருங்க. அவர் தம் வழிகாட்டியான டைகோ பிராக்கே என்பவரால், அவரோட வழிகாட்டியாராம் டைகோ பிராக்கே என்பவரால் கவனமாக சேகரிக்கப்பட்ட தகவல்கள் மூலம் சூரிய மைய அமைப்பின் அடிப்படையில் 3 விதிகளை கூறினார். என்ன சொல்கிறாராம், சூரிய மைய அமைப்பு, அதாவது சூரிய மைய கோட்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அமைப்பு அடிப்படையில் என்ன பண்ணுறாரு இவர், 3 விதிகளை வந்து வெளியிடுறாருங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துங்க, எப்போ 1600, அவரோட வழிகாட்டியாராம் டைகோ பிராக்கே அப்படின்றவர் தான். ஸோ பார்க்கலாம். கோள்களின் இயக்கத்திற்கான கெப்லரின் கருத்துக்கள் ஒப்புக்கொள்ளப்படவில்லை. எனினும் அவரது விதிகள் கோள்கள் மற்றும் துணைக்கோள்களின் இயக்கத்தை பற்றி மிகச் சரியாக கணிப்பாகும். ஸோ கெப்லரோட விதிகளை வந்து யாருமே என்ன பண்ணல, ஏற்றுக்கல. அதனால தான் நம்ம அந்த அளவுக்கு அதிகமாக என்ன பண்ணுறதில்ல, பேசுறதில்ல. நியூட்டனோட விதியை நம்ம பற்றி பேசின அளவுக்கு கெப்லரோட விதிகளை பற்றி நம்ம பேசுனதில்லை. ஏன்னா அது யாருமே என்ன பண்ணலை, ஏற்றுக்கல. ஆனால் இருந்தாலும் கோள்கள் துணைக்கோள்களை பற்றி ஒரு தெளிவான ஒரு கருத்து வந்து இவரோட அந்த விதிகளில் வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், முதல் விதி நீள்வட்டங்களின் விதி. முதல் விதி என்ன விதி? இன்னொரு பேர் நீள்வட்டங்களின் விதி. சூரியனின் மையம் ஒரு குவியத்தில் உள்ளவாறும் நீள்வட்ட பாதையில் கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. பாருங்க, சூரியனோட மையம் ஒரு குவியத்தில் உள்ளவாறும், ஸோ அதனால தான் குவிய புள்ளின்னு சொல்கிறாங்க பாரு. அதை சுற்றி என்ன பண்ணுதான், நீள்வட்ட பாதையில் வந்து கோள்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு, சுற்றி வந்துட்டு இருக்கு. இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த நீள்வட்ட பாதையை பற்றி சொல்கிறதுனால தான் இந்த விதி என்னன்னு சொல்கிறாங்க. ஸோ நீள்வட்டங்களின் விதி அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனை சுற்றி கோள்கள் நீள்வட்ட பாதையில் வந்து சுற்றிட்டு இருக்கு. அடுத்த ரெண்டாவது விதி பாருங்க, சம பரப்புகளின் விதி. அப்போ பார்க்கலாம் பாருங்க, கோளின் மையத்தையும் சூரியனின் மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு சமகாலங்களில் சம பரப்பளவை கடக்கிறது. அப்போ சூரியனோட மையத்தையும் கோளின் மையத்தையும் இணைக்கும் ஒரு கற்பனை கோடு. ஸோ கோளோட மையத்தையும் சூரியனோட மையத்தையும் இணைக்கும் ஒரு கற்பனை கோடு சம காலங்களில் சம தொலைவை வந்து கடக்குமா. ஓகேங்களா? இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து சின்னதாக இருக்கா போல தெரியும், இது பெருசாக இருக்கா போல தெரியும். ஆனால் இது ரெண்டுமே என்னவா, ஈக்குவல் தான். ஓகேங்க, இது ரெண்டுமே என்ன தான், ஈக்குவலான அதே அளவு தான், சம தூரங்களை வந்து கடக்கும். ஓகேங்களா? ஸோ அது அதே டைம் தான் ஆகும் ரெண்டுத்தையுமே கலக்கிறதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், தூரம் வந்து கம்மியாக இருந்தாலும் ஆனால் தொலைவு அதிகமாக இருக்குது. இங்கே தொலைவு கம்மியாக இருந்தாலும் தூரம் கம்மிங்க. ஆனால் இங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து அது சுற்றும். அப்போ என்ன ஆகும்? கரெக்டாக வந்து அதே சமகாலங்களில் சம பரப்பளவு தான் என்ன பண்ணும், ரெண்டுமே வந்து கடக்கும். எதுக்கும் கோளோட மையத்துக்கும் சூரியனோட மையத்துக்கு இடையே படுற கற்பனை கோடு. ஓகேங்களா? அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, சம பரப்புகளின் விதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாவது பாருங்க, ஒத்திசைவுகளின் விதி. மூணாவது என்ன சொல்கிறாங்க? ஒத்திசைவுகளின் விதி. எந்த ஒரு கோள்களுக்கும் சுற்றுக்காலங்களின் இருமடிகளின் விகிதம். பாருங்கள், எந்த ஒரு கோள்களுக்கும் சுற்றுக்காலங்களின் இருமடிகளின் விகிதம். ஸோ சுற்றுக்காலங்களோட இருமடிகளோட எந்த ரெண்டு கோளை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதனோட சுற்றுக்காலங்களோட ரெண்டு மடி. அப்போ அதை ஸ்கொயர் பண்ணி அதுக்கு விகிதம் எடுத்தோம் அப்படின்னா அப்போ சுற்றுக்காலங்களின் இருமடிகளின் விகிதம் சூரியனிலிருந்து அவற்றின் பாதி அளவு பேரச்சுக்களின் மேஜர் ஆக்சிஸ் மும்மடிகளின் விகிதத்திற்கு சமம். அப்போ பாருங்க, சூரியனிலிருந்து அது எவ்வளோ தொலைவு இருக்கோ அதில் பாதி அளவு, ஓகேவா, பாதி அளவில் மும்மடங்கு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு என்னவா இருக்குமா? சமமாக இருக்குமா? அந்த விஷயம் புரியுதுங்களா? ரெண்டு கோள் எடுத்துக்கிறேங்க, அந்த ரெண்டு கோளோட சுற்றுக்காலங்களோட இருமடி விகிதம். அப்போ சுற்றுக்காலங்கள் ஒரு கோளுக்கு வந்து 1, இன்னொரு கோளுக்கு வந்து 2ன்னு வச்சுங்களேன். 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், 2 ஸ்கொயர் பண்ணால் வந்து என்ன வரும்? 4 வரும் இல்லையா? அப்போ இது ரெண்டுத்தோட விகிதம் என்னவோ அதனோட வேல்யூ, அந்த கோள்கள் வந்து சூரியனோட மையத்திலிருந்து அந்த கோள்கள் எவ்வளோ தொலைவில் இருக்குது அதனோட பாதியை நம்ம மும்மடங்காக ஆக்கணும் அப்படின்னா அது அதனோட வேல்யூ இதனோட வேல்யூ என்னவா இருக்குன்றாங்க, சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ புரியுதுங்களா? இரண்டு கோள்களோட சுற்றுக்காலங்களோட இருமடிகளின் விகிதம் சூரியனோட அந்த தூரத்திலிருந்து பாதி அளவு பேரச்சிலிருந்து என்ன பண்ணும், மும்மடி விகிதத்திற்கு சமமாக வந்து இருக்கும். ஓகே, ஸோ மூணு விதி பார்த்தோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? ஸோ நீள்வட்ட பாதை விதி, அது நீள்வட்ட பாதை சுற்றி பார்த்தோம். ரெண்டாவது வந்து பார்த்தோம் பரப்புகளின் விதின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ சம பரப்பளவு விதின்னு பார்த்தோம். சம காலங்களில் சம தொலைவை கடக்குன்னு பார்த்தோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோள்களோட சுற்றுக்காலங்களோட அந்த இருமடி விகிதம் சூரியனிலிருந்து இருக்கிற தொலைவுக்கு மும்மடிக்கு இந்த விகிதம் மும்மடிகளின் விகிதத்திற்கு சமமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பன்னாட்டு விண்வெளி மையம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பன்னாட்டு விண்வெளி மையம். விண்வெளி வீரர்கள் தங்குவதற்கான ஒரு பெரிய விண்வெளி களமே பன்னாட்டு விண்வெளி மையம் ஆகும். பாருங்க, விண்வெளி வீரர்கள் வந்து இங்கேருந்து போய் தங்கிட்டு வரதுக்கான ஒரு மையம் தான் சொல்கிறாங்க, பன்னாட்டு விண்வெளி மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது தாழ்வான புவிவட்டப்பாதையில் சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவில் இயங்குகிறது. அப்போ பாருங்கள், பூமியிலிருந்து எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவிலையா? ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த விண்வெளி மையம் வந்து இருக்குது. இது ஒரு அறிவியல் ஆய்வகமாகவும் செயல்படுகிறது. ஸோ எப்படியும் செயல்படுதான், அறிவியல் ஆய்வகமாகவும் செயல்படுதான். அதன் முதல் பகுதி 1998ஆம் ஆண்டில் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. ஸோ முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க, அதனோட ஒரு பகுதியை திரும்ப 1998ல் என்ன பண்ணியிருக்காங்க, நிலைநிறுத்தியிருக்காங்க. இப்போ முக்கிய பகுதிகளின் கட்டுமானம் 2011இல் 2011 முடிக்கப்பட்டது. பாருங்கள், 1998 முதல் பகுதி எதுவும் வச்சுக்கிறாங்க. படிப்படியாக படிப்படியாக ஒர்க் பண்ணி 2011 என்ன இருக்குது, முற்றிலுமாக அதனோட பணிகள் வந்து முடிஞ்சிருக்கு. விண்ணில் உள்ள பொருட்களில் வெறும் கண்களால் பார்க்கக்கூடிய மனிதனால் உருவாக்கப்பட்ட பெரிய பொருள் இதுவே ஆகும். ஓகேங்களா? ஸோ வெறும் கண்ணாலேயே நம்மளால் பார்க்கக்கூடிய மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய பொருள் எதுனா நம்ம இந்த பன்னாட்டு விண்வெளி மையம் தாங்க. இம்மையத்திற்கு முதன் முதலாக 2000 ஆண்டு தான் மனிதர்கள் சென்றனர். ஓகேங்க, எப்போ போயிருக்காங்க? 2000 தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மனிதர்கள் வந்து போயிருக்காங்க. ஏன்னா என்ன பண்ணணும், ஸோ போய் அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அமைப்பு உருவாக்கணும் இல்லையா, அதனால் 2000 வந்து மனிதர்கள் வந்து போயிருக்காங்க. அதன் பிறகு ஒருபொழுதும் அதில் மனிதர்கள் இல்லாமல் இருந்ததில்லை. ஒரு குறிப்பிட்ட நாளில் குறைந்தது 6 மனிதர்கள் அங்கே இருப்பார்கள். பாருங்கள், ஸோ எப்பவுமே அங்கே மனிதர்கள்லாம் என்ன இருப்பாங்க, இன்னொரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 6 மனிதர்கள் வந்து அங்கே இருந்துகிட்டே தான் வந்து இருப்பாங்க. தற்போதைய திட்டப்படி 2024ஆம் ஆண்டு வரை பன்னாட்டு விண்வெளி மையமானது இயக்கப்படும் என்றும் தேவைப்பட்டால் 2028ஆம் ஆண்டு வரை இயக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இதுவரை என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ 2011 ரெடி பண்ணது 2024 வரலும் இயங்கலாம், அப்படின்னா 2028 வரலும் என்ன பண்ணலாம், அதை நீட்டிச்சு இயக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு சுற்றுப்பாதையிலிருந்து விலக்கிக் கொள்ளப்படும் அல்லது சில பகுதிகள் வருங்கால விண்வெளி மையங்களுக்கு பயன்படுத்தப்படலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதனோட சுற்றுப்பாதையிலிருந்து அதை விலக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வருங்காலத்தில் வந்து ஆராய்ச்சிக்காக என்ன பண்ணுறோம், அதோட சில பகுதியில் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதை பாருங்கள், பன்னாட்டு விண்வெளி மையம் இதுதாங்க. ஸோ நீங்கள் ஹாலிவுட் படம்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து தெளிவாக காட்டுவாங்க. அடுத்து பன்னாட்டு விண்வெளி மையத்தின் பயன்கள். சரி, இந்த பன்னாட்டு விண்வெளி மையத்தால் நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்னா, அமெரிக்கா விண்வெளி நிறுவனமான நாசாவின் பார்வையில் கீழ்கண்ட வழிகளில் பன்னாட்டு விண்வெளி மையம் நமக்கு பலனை அளித்துள்ளது. நீர் சுத்திகரிக்கும் முறைகள். பன்னாட்டு விண்வெளி மையத்தில் பயன்படுத்தியுள்ள தொழில்நுட்பத்தை கொண்டு தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள இடங்களில் மேம்படுத்தப்பட்ட நீர் வடிகட்டுதல் மற்றும் சுத்திகரிக்கும் முறைகளை பெறலாம். பாருங்கள், பண்பாட்டு விண்வெளி மையத்தில் நம்ம என்ன பண்ணுறாங்க, நீரை வந்து வடிகட்டுறதுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்களாம். அப்போ அதே அமைப்பை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும், எங்கெல்லாம் தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீர் இல்லையோ அந்த இடத்த நம்ம என்ன பண்ணலாம், சுத்தமான தண்ணீர் கிடைக்கிறதுக்கு அந்த தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்த முடியுது. தண்ணீர் தட்டுப்பாடு நிறைந்த இடங்களில் வாழும் மக்களுக்கு உயிர்காக்கும் வழிமுறையாக இது இருக்கக்கூடும். பன்னாட்டு விண்வெளி மையத்திற்காக IS, அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்கிறாங்களே, அது உருவாக்கப்பட்ட நீர் மீட்பு அமைப்பு, அதாவது வாட்டர் ரெஸ்கியூ சிஸ்டம், அதுவும் ஆக்சிஜன் உருவாக்க அமைப்பு ஆக்சிஜன் ஜெனரேஷன் சிஸ்டம் அதுவும் ஆகியவை ஈராக் நாட்டில் சுத்தமான குடிநீர் இல்லை என்பதால் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கிராமத்தை காப்பாற்றி அவர்களால் மீண்டும் அங்கு வாழ வழிவகை செய்தது. அப்போ பாருங்கள், ஸோ இது எல்லாமே பன்னாட்டு விண்வெளி மையத்தில் இருக்கிற ஒரு இதுங்க, என்னது, நீர் மீட்பு அமைப்பு. ஸோ வாட்டர் ரெஸ்கியூ சிஸ்டமும் சரி, ஆக்சிஜன் ஜெனரேஷன் சிஸ்டமும் சரி, இதெல்லாம் ஏன்னா விண்வெளி மையத்துக்கு போகிறவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணணும்ல, அப்போ அங்கே ஆக்சிஜன் கிடைக்காது. அப்போ ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது என்ன பண்ணுறாங்க, அப்போ எங்கே வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் என்ன பண்ணுறாங்க, வாட்டர் இல்லாத இடங்களில் வாட்டர் பயன்படுத்துறதுக்காக வந்து இந்த முறைகள் வந்து பயன்படுத்தலாம். அப்படி பார்க்குறப்ப ஈராக்கில் ஒரு கிராமத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அது மூலமாக வந்து வாழ வச்சுருக்காங்க. அடுத்து கண்ணை தொடரும் தொழில்நுட்பம். நுண்ணீர்ப்பு நிலையில் ஆய்வுகளை செய்வதற்கு உருவாக்கப்பட்ட கண்ணை தொடரும் கருவி பல லேசர் அறுவை சிகிச்சைகளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க? கண்ணை தொடரும் கருவி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம பன்னாட்டு மையத்துக்கு போய் அந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த கருவி நிறைய லேசர் அறுவை சிகிச்சைகள் என்ன பண்ணுதான், பயன்படுதான். இயக்க குறைபாடு மற்றும் பேச்சில் குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த கண்ணை தொடரும் தொழில்நுட்பமானது வெகுவாக பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக தீவிர இயக்க குறைபாடு உள்ள ஒரு குழந்தை அதன் கண் அசைவுகளை மட்டும் வைத்துக்கொண்டு அன்றாட செயல்பாடுகளை செய்து கொண்டு யாரையும் சார்ந்திராத வாழ்க்கையை வாழ இயலும். ஸோ பன்னாட்டு ஆய்வு மையத்தில் என்ன பண்ணுவாங்களாம், அங்கே அதிகமாக பேச முடியாது, இது பண்ண முடியாதுன்றதுனால அவங்களோட கண் அசைவுகளை வச்சு என்ன பண்ண முடியும், அங்கே சில நுட்பத்தை வந்து இது பண்ணுறவங்கள பண்ணியிருக்காங்களாம். அப்போ அதே போல் இயக்க குறைபாடு இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மிக பயனுள்ள ஒரு இதுவாக வந்து இருக்குது. அடுத்து தானியாங்கி கைகள், ரொபாட்டிக் ஆர்ம்ஸ், அறுவை சிகிச்சைகள். அறுவை சிகிச்சை மூலம் அகற்ற இயலாத கட்டிகளை, அதாவது மூளைக்கட்டிகளை நீக்குவதற்கும் மிக துல்லியமான முறையில் உடல் திசு ஆய்வு செய்வதற்கும் பன்னாட்டு விண்வெளி மையத்தில் ஆராய்ச்சிக்கு துணையாக இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட தானியாங்கி கைகள் பெரிதும் உதவுகின்றன. அப்போ பாருங்கள், தானியாங்கி கைகள் அப்படின்னா ரொபாட்டிக் ஆர்ம்ஸ். இது வந்து என்னென்னா பன்னாட்டு ஆய்வு மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மனிதர்களால் போய் டச் பண்ண முடியாத இடங்கள்ல அந்த ரொபாட்டிக் ஆர்ம்ஸை வச்சு என்ன பண்ணுவாங்க, ரெடி பண்ணுவாங்க. அப்போ அதே என்ன பண்ணுறாங்க, இங்கே அறுவை சிகிச்சைகளில் வந்து என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க. அப்போ அதுக்காக கண்டுபிடிச்சது இங்கே அறுவை சிகிச்சைகளையும் வந்து பயன்படுது. இத்தகைய கருவிகளில் மிக துல்லியமான முறையில் உடல் திசு ஆய்வுகளை செய்ய முடியும் என்று இதை உருவாக்கியவர்கள் கூறுகின்றனர். இவற்றை தவிரவும் இன்னும் பல வழிகளில் பன்னாட்டு விண்வெளி மையத்தில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் நமக்கு பயனுள்ளதாய் அமைகின்றன. ஸோ இது மட்டும் இல்லை, ஸோ இன்னும் நிறைய யூசஸ்னால் இருக்கா நம்மளுக்கு வந்து அது மூலமாக கிடைக்குது அப்படின்றாங்க. மேம்படுத்தப்பட்ட தடுப்பூசிகளை உருவாக்குதல். என்னென்னா மேம்படுத்தப்பட்ட தடுப்பூசிகள், ஏன்னா இங்கேருந்து விண்வெளி மையத்துக்கு போகிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணுன்றதுனால தடுப்பூசிலாம் போட்டு தான் அனுப்புவாங்க. அப்போ தடுப்பூசியோட அந்த தரத்தை என்ன பண்ண முடியுது, மேம்படுத்த முடியுது. அடுத்து மார்பக புற்றுநோயை கண்டறிதல் மற்றும் சிகிச்சை அளிக்க முடியாத பகுதிகளுக்கு செயற்கையான மீயொலி கருவிகள் உள்ளிட்ட இன்னும் பல. ஸோ பாருங்க, புற்றுநோய் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுதான், சிகிச்சை அளிக்க முடியாத இடங்களை கூட என்ன பண்ண முடியுதான், ஈஸியாக வந்து மீயொலிகளை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்க முடியுதான். இதெல்லாம் எல்லாமே எதில் பயன்படுத்தக்கூடியது, பன்னாட்டு விண்வெளி மையத்தில் பயன்படுத்தக்கூடியதுங்க. ஓகேங்களா? அது இங்கே நம்மளுக்கு பெரிய பயனுள்ளதாக இருக்குது. இதில் மருத்துவத்துறையில். பன்னாட்டு விண்வெளி மையத்தின் அறிவியல் சாதனைகள் சற்றும் குறையாத சாதனை என்னவென்றால் இந்த மையத்தை உருவாக்குவதற்கு தேவைப்பட்ட பன்னாட்டு ஒத்துழைப்பு தான். ஸோ எல்லா நாடுகளுமே இது என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. பன்னாட்டு விண்வெளி மையத்தை இயக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் 16 வெவ்வேறு நாடுகள் 5 விண்வெளி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு தேவைப்படுகின்றது. அந்நிறுவனங்களான நாசா அதாவது அமெரிக்கா, ராஸ்காம்ஸ் ரஷ்யா, ESA ஐரோப்பா, ஜாக்சா ஜப்பான் மற்றும் CSA Canada, Belgium, Brazil, Denmark, France, Germany, Italy, Holland, Norway, Spain, Sweden, Switzerland மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகள் இந்த கூட்டமைப்பில் உள்ளன. அப்போ இந்த கூட்டமைப்பில் இந்த நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பன்னாட்டு ஆராய்ச்சி பன்னாட்டு நிறுவனத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. இது மூலமாக நிறைய வந்து நம்மளால என்ன பண்ண முடியுது, பயனுள்ளதாக வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியுது. ஓகேங்களா? சரி கைஸ், இந்த பாடம் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. இன்னும் புக் பேக் கொஸ்டின்ஸாக இருக்குது, அந்த வீடியோவை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க கைஸ், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் நியூ பேட்ச் வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? So thank you guys.